ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இனி மேலும் ஒரு புதுசு புதுசா புத்திசாலி கதைக்கான நேரம் வந்தாச்சு. இன்று நாம் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒரு மாய உலகம். மனிதர்கள் இல்லாத ஒரு நாட்டுல பூச்சிகள் பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு பள்ளிக்கு போய்கிட்டு ராஜாவாக மாறுகிற ஒரு விசித்திரமான உலகம். இந்த பூச்சி நாட்டில் ஒரு சாதாரண பசுமை நிற புழு, அதன் பெயர் சாமி. அது எப்படி ஒரு சிறிய புழுவாக இருந்து ஒரு பெரிய ராஜாவாக மாறுகிறது, அந்த பயணமே நமக்கான இன்றைய கதை. இதுல சண்டை இல்லை, பயம் இல்லை, ஆனா நிறைய நகைச்சுவை, நட்பு, நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள். அதிலும் ஒரு மிகவும் முக்கியமான நெறி பாடம் இருக்குது. ஸோ சுட்டீஸ், ரெடி தானே? சமயத்தில் சாமியை பார்த்து சிரிக்கிறதா புரிஞ்சிக்கிறதா என்பதை கற்பனையா பார்க்கலாம். நம்ம கதை பூச்சி நகரத்தின் புதிய ராஜா. இப்போ நேரம் இல்லை, வாங்க கதையை ஆரம்பிக்கலாம். பாலைவனத்தில் மறைந்திருந்த ஒரு விசித்திரமான ஊர். அந்த ஊரின் பெயர் பூச்சி நகரம். அந்த ஊரில் மனிதர்கள் இல்லை. மின்மினி, தேனி, நண்டு, பட்டாம்பூச்சி, பூச்சிகள் எல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது ஒரு மாய உலகம். அங்குள்ள பூச்சிகள் பேசும், பாடும், பள்ளிக்கு போய் படிக்கும். நம்மை போல் அது ஒரு பெரிய சமுதாயம். ஒரு நாள் அந்த ஊரில் பெரிய பிரச்சனை வந்துச்சு. பழைய ராஜா ஒரு பழுப்பு நண்டு திடீரென ஓய்வு வாங்கிட்டார். இப்போ யார் புதுசா ராஜா ஆகணும் என்பதுக்கு பூச்சி மக்கள் அனைவரும் ஒரு போட்டி வச்சாங்க. குழந்தைகள் ஆச்சரியப்படும் விதமாக அந்த போட்டியிலே ஒரு சாதாரண புழு கலந்து கொண்டது. அது ஒரு பசுமை நிற புழு. அதுவே நம்ம கதையின் நாயகன். அந்த புழுவின் பெயர் சாமி. சாமி புழு ஒரு நல்ல பசுமை நிற புழு. அது தினமும் பள்ளிக்கு போய் படித்தது, நண்பர்களுடனும் விளையாடும். ஆனால் அதுக்குள் ஒரு பெரிய கனவு, ஒரு நாள் இந்த பூச்சி நாட்டுக்கு நல்ல ஒரு ராஜாவா ஆகணும்னு. அது ஒரு நாள் தன்னோட நண்பர்களிடம் சொன்னது, நான் போட்டியில் கலந்து கொள்றேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுவேன், யாருக்கும் பயமில்லாத நாடா மாற்றுவேன். நண்பர்கள் சிரித்து கொண்டே, அட சாமி, நீ ஒரு புழுதானே, எப்படி ராஜாவா ஆக போற?
அந்த பதவி பெரிய தேனீக்குத்தான், இல்லாட்டி மின்மினிக்கு. ஆனா சாமி நம்பிக்கையை கைவிடல. பூச்சி நாட்டின் தலைநகரமான மயில்வாலி மைதானத்தில் போட்டி ஆரம்பமாயிடுச்சு. போட்டிக்கு பலர் வந்தாங்க. ஒரு சீரும் மின்மினி, ஒரு வியாபாரி நண்டு, ஒரு குயில் மாதிரி பாட்டு பாடும் பட்டாம்பூச்சி மற்றும் நம்ம சாமி புழு. பதிவாளர் கூறுகிறார், இது ஒரு 3 நாள் போட்டி. முதலில் அறிவு, பிறகு தடைகளை கடக்கும் சோதனை, கடைசியில் மக்களை காப்பாற்றும் செயல். ஒன்றாவதாக அறிவு போட்டி. அறிவு போட்டியில் எல்லாம் சரியான பதில் சொன்னது சாமி புழுதான். சாமி புழுவின் விடைகள்: நம் நாட்டை நல்லதா வைத்துக்கணும் என்றால் முதலில் சண்டைகள் இல்லாம இருக்கணும். ஒருவரை மதிக்கணும் என்றால் அவர் பேசுவதை பொறுமையாக கேட்க தெரிந்திருக்கணும். அனைவரும் ஆச்சரியத்தில், சாமி புழு எப்படி இவ்வளவு ஞானமா பேசுறது? இரண்டாவதாக தடைகளை கடக்கும் சோதனை. மழை நாளில் வெள்ளம் வந்திருக்கு. எல்லோரும் தங்களை பாதுகாக்க ஒளிந்திருப்பாங்க. ஆனால் சாமி புழு ஒரு நுண்ணிய பாதை வழியாக ஒரு பட்டாம்பூச்சி குடியிருப்பை மீட்டது. அது தன்னோட சிறிய உடலை தாண்டி பிறரை காப்பாற்றும் செயலில் ஈடுபட்டது. மூன்றாவதாக மக்களை காப்பாற்றும் செயல். பூச்சி நகரத்துக்கு அந்நிய பூச்சிகள் தாக்குதல் பண்ணியது. பயங்கரமான கருப்பு கொசுக்கள் வந்து நகரத்தை சூழ்ந்துவிட்டன. அப்பொழுது சாமி புழு மக்களோட நம்பிக்கையை காப்பாற்றுது. அது சொல்லுது, நாம எல்லோரும் ஒன்றாக சேர்ந்தா எந்த தீமையையும் எதிர்க்கலாம். அதன் வார்த்தைகளால் எல்லா பூச்சிகளும் ஒன்று சேர்ந்து போராடுறாங்க. கொசுக்கள் ஓடி ஓடி போறாங்க. இறுதியாக பெரிய ராஜா எல்லோரையும் கூப்பிடுகிறார். இந்த போட்டியில் சாமி புழுதான் வென்று விட்டான். அறிவும் தைரியமும் இரக்கமும் அதனிடம் இருக்குது. இனி நம்ம பூச்சி நாட்டுக்கு புதிய ராஜா சாமி புழுதான். சாமி புழு ஒரு சாதாரண புழுதான். ஆனால் அதனோட நல்ல மனம், பிறருக்கு உதவ நினைக்கும் எண்ணம், பொறுமை, அதனால் அது பெரிய இடத்தை அடைந்தது. உங்கள் உடல் சிறியது என்று தாழ்வாக நினைக்க வேண்டாம். உங்கள் மனம் பெரியதாயிருந்தால் உலகம் உங்களை உயரம் பார்க்கும்.
இதுதான் நம்ம சாமி புழுவின் கதை. நீங்களும் நல்லதையே செய்யணும், பிறருக்கு உதவி செய்யணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.